நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கும்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் அசோக்கை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டர்ல இருக்கக்கூடிய நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் காலன் மந்திரவாதி இந்த அகிலா காவேரி வீணா இவங்கள யாராச்சும் பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா, இந்த பக்கம் துர்கா எப்படி வந்து வைத்தியசாலைக்கு போனாங்கன்ற ஒரு எடுத்துக்காட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து மாரியம்மனோட திருவிழாவுக்காக குளத்துல போயிட்டு தண்ணி எடுக்கிறதுக்காகவும் முக்கொம்பு எடுக்கிறதுக்காகவும் போயிட்டு இருந்த ஊர்க்காரன் கையில நம்மளோட துர்காவோட சடலம் வந்து கல்லை கட்டி குளத்துல போட்டிருந்த சடலம் அப்படியே கிடைச்சிருச்சு. அப்போ வந்து நம்மளோட ஊர்க்காரங்களாம் சேர்ந்துட்டு இந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த நாட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க போல. அங்க நம்மளோட துர்காவா இருக்கக்கூடிய கடப்பா கனகா வந்து இவங்க என்னோட அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சு, இவங்களுக்கு வந்து என்ன கொரநாடியா இருக்குதுன்னா என்ன இப்போ இது செய்யணும், என்ன வைத்தியம் பார்க்கணும்னா பஞ்சபூத சிகிச்சைன்னு சொல்லிட்டு புதுசா ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சிகிச்சைக்கு வந்து சஞ்சீவினி மூலிகையை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அதை அரைச்சி உடம்பு ஃபுல்லாக பூசி விட்டுட்டு கடைசியில வந்து பஞ்சபூதத்துக்கு சாட்சியான அக்னியை வச்சு கட்டு கட்டி வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்காவா இருக்கிற கடப்பா கனகா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்மளோட வைத்தியரும் சொல்லிட்டு இருக்கிறாரு, பண்றாரு. இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்மளோட கௌரி சீரியல்ல எடுத்துக்காட்டெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும் நம்மளோட கௌரியும் இப்ப துர்காவும் ஆளுக்கு ஒரு பூஜை பண்ண போறாங்க. அதாவது கனகதுர்கை அம்மனோட கோயிலோட சூனியத்தை உடைக்கிறதுக்காக. அதாவது அது என்ன பூஜைனா வந்து துர்கா வந்து அக்னி தவம் மேற்கொண்டு கௌரிக்கு சக்தி வழங்குற பூஜையும், கௌரி வந்து கனகதுர்கை அம்மன் கோயிலோட சூனியத்தை உடைக்கிறதுக்கான மயான பூஜையும் செய்ய போறாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரை பணைய வச்சுதான் அந்த பூஜையை செய்ய போறாங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி இதை பயன்படுத்தி ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு. இவரோட முயற்சி வெற்றி பெறுமா தோல்வி பெறுமான்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.